ஒரு ஒரு ஊழியக்காரர், அவருக்கு ஒரு அருமையான ஒரு வாலிப மகள். அவருடைய மனைவி சில வருஷங்களுக்கு முன்பாக மரித்து போனார்கள். இந்த வாலிப மகளை வைத்துக்கொண்டு ஆண்டவருக்காக தொடர்ந்து ஊழியம் செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அந்த மகளை தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கொண்டு ரெண்டு பேரும் ஊழியத்துக்காக கடந்து போகும்போது பின்பாக வந்த ஒரு வாகனம் அந்த இந்த இவருடைய பைக்கில் இந்த இவருடைய வாகனத்தில் மோதினது. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் அவங்க சொல்கிறாங்க, இந்த மூளைச்சாவு வந்துடுச்சு இந்த பிள்ளைக்கு, நினைவு திரும்புவது எங்கள்கிட்ட எங்கள் கையில் இல்லை, என்ன செய்வது என்று சொல்லி தெரியல, நீ விட்டுட்டு போங்க. இந்த சகோதரனும் சில ட்ரீட்மெண்ட்டுக்கு பிற்பாடு ஒரு வீட்டுக்கு வந்துட்டார். தன் ஒரே மகளை குறித்து சிந்தை, ஊழியம் செய்யக்கூடிய நேரத்தில் உற்சாகமாக ஊழியம் செய்ய முடியல, பலிபீடத்திலிருந்து கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி சொல்ல முடியல, நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரம். ஒவ்வொரு நாளும் போய் இந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்பார். நான் சொல்லுவாங்க, ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இந்த நெருக்கமான இந்த சூழ்நிலையில் இவருடைய மூத்த ஊழியக்கார இடத்துல அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி கடந்து போனார். இந்த மூத்த ஊழியக்காரர்கிட்ட போய் இந்த சம்பவம் சொன்னபோது, ஐயா என்னால் ஊழியம் செய்ய முடியல, நெருக்கப்படுகிறேன், என்னுடைய மகள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறா, அந்த சூழ்நிலைகளெல்லாம் சொன்னபோது அந்த ஊழியக்காரர் சொன்னாரா, மூத்த ஊழியக்காரர், இந்த நிலைமைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. அதுக்கு பிற்பாடு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தார். கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர் என்று சொல்லி அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். உதட்டிலிருந்து சொல்லலை, இருதயத்திலிருந்து சொல்ல ஆரம்பித்தார். தேவ பிள்ளைகளே, இப்படி சில நாட்கள் கடந்து போனது. அன்றைக்கு அவர் வாகனத்தில் வந்துட்டு இருக்கார், மகளை பார்க்க போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது இவரால் நல்ல இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இந்த நிலைமைக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி கொண்டு இருக்கும்போது இவரால் பைக் ஓட்ட முடியல. பார்க்கில் போய் முழங்கால் படியிட்டு ஆவியில் நிரம்பி, ஆண்டவரே இந்த சூழ்நிலைக்காக ஸ்தோத்திரம், இந்த நிலைமைக்காக ஸ்தோத்திரம், அப்படியே கர்த்தரை சொல்லி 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 துதிச்சு முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இந்த வரவே அங்கே அங்கே போகும்போதே அங்கே இருக்கக்கூடிய நர்ஸெல்லாம் ஓடி வந்தாங்களாம். என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியல. சரியாக ஒரு பத்தேகால் மணிக்கு உங்களுடைய மகள் திடீரென்று கண் விழித்தாள், எழும்பி உட்கார்ந்தா, பேச ஆரம்பிச்சிட்டா, இப்போ பேசிகிட்டு இருக்கிறா. தேவ பிள்ளையே, ஒரு துதி பலிகளை நாம் ஏறெடுக்கும் போது கர்த்தருடைய சமூகத்திலே துதிகளையும் சோத்திர பலிகளையும் நன்றி பலிகளையும் நாம் ஏறெடுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா.